வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீன்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எந்த புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வாசகர்களால கீரா என்று செல்லமா அழைக்கப்படுகிற கி.ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய பிஞ்சுகள் அப்படின்ற ஒரு நாவல் பத்தி தான் பார்க்க போறோம். கீரா அவர்களுடைய புக் படிக்கிற எல்லாருக்குமே தெரியும், அவரு மண் சார்ந்த கதைகளையும் அந்த மண்மனம் மாறாமல் அந்த மண்ணிலே வாழ்ற மக்களை பத்தின கதைகளும் அவர் நிறைய எழுதுவாரு. அந்த கதைகள்ல வரலாற்று நிகழ்வுகளும் உண்மைக்கு நெருக்கமான சம்பவங்களும் அமைஞ்சிருக்கிறதால கீரா அவர்களுடைய நாவல் எப்பவுமே தனியா ஸ்டாண்ட் அவுட் பண்ணி நிற்கும். அந்த மாதிரி கீரா அவர்கள் எழுதிய பிஞ்சுகள் இந்த நாவலுக்கு சிறந்த இலக்கிய சிந்தனை விருது அப்படின்ற ஒரு கௌரவத்தை கொடுத்து இந்த நாவலை அங்கீகரிச்சிருக்காங்க. சிறந்த இலக்கிய சிந்தனையா, அப்படி என்ன கதையை பேசுது இந்த நாவல் அப்படின்னு நீங்க ஆச்சரியப்பட்டீங்கன்னா, 1980-90களில் வாழ்ந்த அந்த சிறுவர்களுடைய ஒரு மகிழ்ச்சியான உலகம், இனிமே எந்த ஒரு தலைமுறைக்கும் கிடைக்காத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க பாத்தீங்களா அந்த 80s 90s kids. அந்த உலகத்தை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது தாங்க இந்த நாவல் பிஞ்சுகள். இந்த புக்கை நீங்க யாராவது ஒரு 80s 90s kids படிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா உங்க கண்ணு முன்னாடி வந்து போகும். இந்த புத்தகத்துல வர சம்பவத்துல அட்லீஸ்ட் பாதிக்கு பாதியாச்சு நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கும், இல்ல நாமளே அதை நடத்தியிருப்போம் நம்மளுடைய சின்ன வயசுல. அந்த மாதிரியான எல்லா நிகழ்வுகளையும் திரட்டி அந்த உலகத்தையே மறுபடியும் நம்ம கண்முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்காரு கி.ராஜநாராயணன் அவர்கள். ஓகேங்க, இப்ப நாம இந்த நாவலோட கதையை பத்தி பார்ப்போம். நான் எல்லா வீடியோலும் சொல்றது போல என்னுடைய நோக்கம் இந்த முழு கதையை உங்ககிட்ட சொல்றது கிடையாதுங்க. நான் எப்படி இந்த புத்தகத்தை படிச்சனோ அதே போல நீங்களும் இந்த புத்தகத்தை படிக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கம். அதுக்கு நான் சொல்ற இந்த கதையோட ஒரு சின்ன முன்னோட்டம் உங்களுடைய ஆர்வத்தை தூண்டி உங்களுக்கு ஒரு உந்துதலா அமையுன்ற நம்பிக்கையோட தான் நான் இந்த கதையை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஓகே, இந்த கதை பாத்தீங்கன்னா தென் தமிழகத்தில் உள்ள கோவில்பட்டி அப்படின்ற ஊருக்கு பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல ஆரம்பிக்குது. அந்த கிராமத்துல இருக்க மூன்று சிறுவர்கள் அசோக், வெங்கடேஷ், செந்தில். இவங்க மூணு பேர்ல அசோக் பாத்தீங்கன்னா ஒரு பணக்கார வீட்டு பையன், நல்ல செட்டில்டு ஃபேமிலி. அசோக் வெளியூர்ல இருக்க ஒரு ஹாஸ்டல்ல தங்கி போர்டிங் ஸ்கூல்ல படிச்சுட்டு வரான். அசோக்கோட அப்பா பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர். அசோக்கோட அண்ணன் அந்த ஊர்ல முத முதல்ல வெளியூர்ல போய் பட்டம் படிச்சு ஒரு நல்ல வேலையில இருக்கிற ஒரு இளைஞன். அவரு எப்போவாது லீவ் டைம்ல மட்டும்தான் ஊருக்கு வந்து போவாரு அசோக்கோட அண்ணன். மீதி இருக்க வெங்கடேஷ், செந்தில் இவங்க ரெண்டு பேரும் உள்ளூர்ல இருக்க ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் ஒரு ஐயர் வீட்டு பையன். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா வைணவ சமூகத்தை சார்ந்தவங்க, வைசியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெங்கடேஷுக்கு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல அவன் தாயை இழந்துட்டான். அதனால அவன் அவங்க ஆயாவோட அரவணைப்புல தான் வளர்ந்துட்டு வரான். அவங்க அப்பா இந்த வைணவ சமுதாயத்தை பின்பற்றதால அந்த ஆச்சாரத்தை அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாரு. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைஷ்ணவர்கள் சிவனுக்கு வந்து எதிரானவர்கள். அதாவது அவங்க பெருமாளை மட்டும் தான் வணங்குவாங்க. அதனால அவங்க சிவன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலிருந்தும் தள்ளி தான் இருப்பாங்க. குறிப்பா சொல்லணும்னா அவங்க வீட்டுல வேலை செய்யற பணியாட்கள் கூட யாருமே சிவன் சம்பந்தப்பட்ட பேர் வச்சிருக்க கூடாதுன்ற மாதிரி அவங்க பார்த்து பார்த்து தான் வேலையாட்களை வேலைக்கு வச்சிருந்தாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் பாத்தீங்கன்னா அந்த ஊர் பக்கத்துல இருக்க சங்கரன் கோவில்ன்ற ஊரை கூட அவங்க சங்கரன் கோவில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சங்கரன் பேர் வந்து சிவனை குறிக்கும். சங்கரன் கோவில் என்ற பேரை அவங்க ரோட்டூர்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஆச்சாரமான குடும்பம். அந்த குடும்பத்துல இருந்த வர பையன் தான் வெங்கடேஷ். அதுக்கப்புறம் இருக்க செந்தில் பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஏழை வீட்டு பையன். செந்திலோட அப்பா ஒரு சிவன் கோயில் பூசாரி. அவங்க அப்பா பூசாரின்றதால இவனும் பூஜை விஷயத்துல அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவான். அதனால இவனே அந்த ஊர்ல ஒரு குட்டி சாமியார் தான் சொல்லுவாங்க. அவங்க அப்பா இல்லாத நேரத்துல அந்த கோவிலுக்கு பூஜை பண்றவன் செந்தில் தான். இது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல இருக்க ஆடு மாடுலாம் மேய்க்கிறது, தொழுவத்தை பாத்துக்கிறது, எல்லா வேலையும் செய்யறது செந்தில். இப்படி அசோக், வெங்கடேஷ், செந்தில் இவங்க 3 பேரும் வெவ்வேறு விதமான சமூகத்தை சேர்ந்தவங்க, வெவ்வேறு விதமான ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க. ஆனா 3 பேரும் நண்பர்கள். இன்னும் சில நாட்கள்ல இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒன்னா விளையாட போறாங்க. அது என்ன சில நாட்கள்ல, இப்ப ஏன் விளையாடல அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். காரணம், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அசோக் வெளியூர்ல இருக்க ஒரு போர்டிங் ஸ்கூல்ல தங்கி படிச்சிட்டு இருக்கான். அவன் சம்மர் லீவ்ல தான் வீட்டுக்கு வருவான். அப்படின்னா வெங்கடேஷும் செந்திலும் சேர்ந்து விளையாடலாமே, அவங்க ஒரே ஊர்ல தானே இருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனா எங்க பாத்தீங்கன்னா வெங்கடேஷ்க்கு அம்மா போட்டுருக்கு, அவனுக்கு இன்னும் 3 தண்ணி ஊத்தல. அதனால அவங்க ஆயா அவனை வெளியே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கிராமத்துல இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அம்மா போட்டா 3 தண்ணி ஊத்துவாங்க. 7 நாளைக்கு ஒரு தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு 21 நாளைக்கு 3 தண்ணி ஊத்துவாங்க. அந்த 3வது தண்ணி ஊத்தி முடிச்ச பிறகுதான் அம்மா போட்டவங்க வீட்டை விட்டு வெளியே போகணும். அந்த 3 தண்ணி ஊத்துற வரைக்கும் வீட்டுல தாளிச்ச சாப்பாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல வெங்கடேஷ் வீட்டுல சாப்பாடு தாளிச்சு ருசியா செய்யாத காரணத்தால அவனுக்கு ஒரு பக்கம் நல்லா சாப்பாடு கிடைக்கல, இன்னொரு பக்கம் அவன் அவனோட ஃப்ரெண்டு செந்தில பார்க்க வெளியே போகாத காரணத்தால மனசளவுலையும் உடல் அளவிலையும் ரொம்ப சோர்ந்து போய் காணப்படுறான். ஒரு வழியா வெங்கடேஷ்க்கு 3 தண்ணி ஊத்தியாச்சு, அவனுக்கு அம்மையும் போயாச்சு. வெங்கடேஷ்க்கு தண்ணி ஊத்தி முடிச்ச மறுநாளே காலையில எந்திரிச்சு செந்தில் வீட்டுக்கு போறான். அவன் போகும்போது பாத்தீங்கன்னா செந்தில் வாசல்ல உட்காந்துட்டு ஒரு சட்டியில இருக்க பழைய கஞ்சி குடிச்சிட்டு இருக்கான். வெங்கடேஷை பார்த்தோன்னே செந்திலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. டேய் எப்படிடா இருக்க, அம்மலா சரியாயிடுச்சா அப்படின்னு கேக்குறான். சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு, 3 தண்ணி ஊத்திட்டாங்க, சரிவா நம்ம ஆத்துக்கு போலாம் அப்படின்னு வெங்கடேஷ் கூப்பிடுறான். இருடா அதோ கஞ்சி குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த சட்டியில இருக்க கஞ்சை அவசர அவசரமா குடிச்சிட்டு வெங்கடேஷ் கூட ஆத்துல குளிக்க சந்தோஷமா கிளம்புறான். ரெண்டு பேரும் ஜாலியா போய் ஆத்துல குளிச்சிட்டு இருக்காங்க. காலையில குளிக்க போனவங்க மதியம் வரைக்கும் குளிச்சுட்டே இருக்காங்க. மதியத்துக்கு மேலதான் வெங்கடேஷுக்கு லைட்டா பசிக்குது. அப்ப செந்தில்கிட்ட சொல்றான், டேய் எனக்கு பசிக்குது, வீட்டுக்கு போவா அப்படின்னு கேக்குறான். அப்பதான் செந்தில் சொல்றான், இதுக்கு எதுக்கு வீட்டுக்கு போனோம், ஏன் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்க சோள கொல்லைக்கு போறான். அங்க போயிட்டு நல்லா வளர்ந்திருந்த 2-3 சோளக்கதிரை உடைச்சுக்கிட்டு பக்கத்துல கம்பங்கோலை இருந்துச்சு, அங்கேயும் நல்லா முத்தி வந்திருந்த கம்மங்கதிரை ஒரு 4-5 உடைச்சுக்கிட்டு வரான். செந்தில் அவன் பாக்கெட்ல எப்பயுமே உப்பு காரம் மறக்காம வச்சிருப்பான். அதை எடுத்து கம்பங்கதிர் மேலையும் சோளக்கதிர் மேலையும் தடவிட்டு ஒரு சின்ன குவியல் மாதிரி சோளத்தட்டை குவிச்சு அதை பத்த வச்சு அந்த நெருப்புல சோளக்கதிரையும் கம்மங்கதிரையும் சுட்டு வெங்கடேஷ்க்கு கொடுக்குறான். அம்மா போட்டு இருந்ததால எந்த சாப்பாடும் சாப்பிடாம மறுத்து போயிருந்த வெங்கடேஷோட நாக்கு இந்த உப்பு காரம் தடவி நெருப்புல சுட்டு கொடுத்த கம்மங்கதிரும் சோளக்கதிரும் அவன் வாய்க்கு தேனமிர்த மாதிரி இருந்துச்சு. செந்திலும் வெங்கடேஷும் ஒருத்தரை ஒருத்தரை மாத்தி பார்த்து சிரிச்சுக்கிட்டு அந்த சோளக்கதிரையும் கம்மங்கதிரும் காலி பண்ணிட்டு திரும்ப வந்து ஆத்துல குளிச்சு விளையாடுறாங்க. ஈவினிங் வரைக்கும் விளையாடுறாங்க. ஒரு வழியா பொழுது போகுது. சரி வீட்டுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்புறாங்க. வர வழியில பாத்தீங்கன்னா செந்திலோட அப்பா பூசாரியா இருக்காருல்ல, அந்த கோவில்ல பூசை நடக்குது. பூஜை முடிஞ்ச உடனே பிரசாதம் கொடுப்பாங்க. செந்திலும் வெங்கடேஷும் ஓடி போய் அங்க கொடுக்குற அந்த வெண்பொங்கல் பிரசாதம் வாங்கி 2 பேரும் சாப்பிடுறாங்க. அதே போல அந்த கோவிலுக்கு கொடுக்குற விபூதியை எடுத்து 2 பேரும் பட்டையும் போட்டுக்கிறாங்க. வெண்பொங்கலை சாப்பிட்டுட்டு செந்தில் அவங்க அப்பாவுக்கு உதவியா அவன் கோவில்ல இருக்கான். வெங்கடேஷ் அந்த பொங்கலை சாப்பிட்டுக்கிட்டு தேங்காய் சில்ல கடிச்சுக்கிட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு போறான். வெங்கடேஷ் அவங்க வீட்டுக்கு போன உடனே அவங்க அப்பா வாசல்ல உட்காந்துட்டு இருக்காரு. இவனை பார்த்து முறைக்கிறாரு.
ஓடி வந்து அவனை பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. என்ன விஷயம்னு அப்பதான் தெரியுது, வெங்கடேஷ் அவன் நெத்தியில திருநீர் வச்சிருந்தான். என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க ஆயா வந்து விசாரிக்கும் போது அப்ப வெங்கடேஷ் சொல்றான், நான் செந்தில் கூட கோவிலுக்கு போயிருந்தேன், அவங்க அப்பா தான் நெத்தியில வச்சு விட்டாரு அப்படின்னு சொல்ல வெங்கடேஷோட அப்பா செந்திலையும் செந்திலோட அப்பாவையும் வாய்க்கு வந்தபடி திட்டிட்டு, இனிமே நீ அவன் கூட சேர்றதை பார்த்தா அவன் கையை காலெல்லாம் உடச்சு போட்டுரும் அப்படின்னு அவனை போட்டு செம்ம அடி அடிக்கிறாரு. அவனுடைய ஆயா தான் குறுக்க வந்து தாயில்லாத பிள்ளையை அடிக்காதப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட இருந்து வெங்கடேசை காப்பாத்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. இந்த விஷயம் எதுவுமே தெரியாத செந்தில் மறுநாள் காலையில வெங்கடேஷோட வீட்டுக்கு வரான் அவனை விளையாட கூட்டிட்டு போறதுக்கு. வெங்கடேஷோட ஆயா செந்தில பிடிச்சி வாய்க்கு வந்தபடி திட்டி அனுப்புறாங்க. இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தானா கையை காலெல்லாம் உடச்சு அமைச்சிடும், ஓடிடு அப்படின்னு சொல்றாங்க. அங்க என்ன நடந்ததுன்னே செந்திலால புரிஞ்சுக்க முடியல. அதனால அவன் சோகமா வீட்டுக்கு வந்துடுறான். இப்ப அவனுக்கு விளையாடுறதுக்கு அசோக்கும் இல்ல, வெங்கடேஷும் இல்ல. இப்படி அவன் சோகமா அவங்க வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும் போது செந்தில் வீட்டு தெரு வழியா தண்டோரா அடிச்சிட்டு வராங்க. தண்டோரால என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, நாளைக்கு காலையில ஆத்தோரமா இருக்க விநாயகர் கோயில்ல பூஜை எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்டோரா போட்டுட்டு போறாங்க. மறுநாள் விடியுது. ஆத்தோரமா இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு எல்லாரும் கிளம்பி போறாங்க. அப்ப போகும்போது அந்த கூட்டத்துல அசோக் இருக்கிறத செந்தில் பாக்குறான். ஏ அசோக், எப்படா ஊர்ல இருந்து வந்த அப்படின்னு கேக்குறான். நான் நேற்று ராத்திரி தான் வந்தேன், காலையில பூஜைன்னு சொன்னாங்க, உடனே ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் சொல்றான். உன்னை பார்த்தல ரொம்ப சந்தோஷம்டா, போய் வெங்கடேச கூட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் நடந்த விஷயத்த சொல்றான். வெங்கடேஷ் புரிஞ்சுக்கிட்டு, சரி நீ போவாத, அவங்க ஆயா திட்டம், நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு அசோக் ஓடி போயிட்டு வெங்கடேச கூப்பிட்டுக்கிட்டு ஆத்தங்கர கோவிலுக்கு வரான். மூணு பேரும் ஆத்தங்கர கோவிலுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா ஏதோ ஒரு வித்தியாசமான முறையில பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. மிளகாயை அரைச்சி அதை விநாயகர் சிலை மேல பூசிட்டு இருந்தாங்க. இதை பார்த்து அந்த சின்ன பசங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இது ஏதோ வித்தியாசமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அங்க இருந்தா பக்கத்துல இருந்த ஒரு தாத்தா கிட்ட கேக்குறாங்க, தாத்தா அது என்ன பூஜை அப்படின்னு. அப்பதான் தாத்தா சொல்றாரு, இந்த வருஷம் பருவமழை நம்ம ஊர்ல பெய்யல, இதே மாதிரி இருந்தா நமக்கு இந்த வருஷம் பஞ்சம் வந்துரும். இந்த பூஜை பண்றதால விநாயகர் மேல நம்ம காரத்தை தடவுனா என் புள்ள எரிச்சல் தாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சிவனும் பார்வதியும் வருண பகவான்கிட்ட சொல்லி மழை பெய்ய சொல்லுவாங்க. மழை பெஞ்சாதானே விநாயகர் மேல இருக்க அந்த காரம் இறங்கி அவருக்கு உடம்பு குளிர்ச்சியாகும், அப்ப நமக்கும் மழை கிடைச்சிடும்ல, இது ஒரு ஐதீகம் அப்படின்னு அந்த தாத்தா சொல்றாரு. இவனுக்கு அந்த கதையை கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த பிரசாதத்தை வாங்கிட்டு மூணு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு ஆத்தங்கரைக்கு கிளம்புறாங்க. ஆத்தங்கரைக்கு போற வழியில அசோக் அவனோட ஹாஸ்டலை பத்தியும் அவனோட போர்டிங் ஸ்கூலை பத்தியும் எல்லாத்தையும் சொல்லிட்டு போறான். அங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க இருக்க டீச்சர்ஸ், அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு போறான். வெங்கடேஷும் செந்திலும் அப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு கதை கேட்டுட்டே போறாங்க. ஆத்துக்கு போயிட்டு மூணு பேரும் ஜாலியா குளிக்கிறாங்க. அவங்க கை கால் வலிக்கிற வரைக்கும் நல்லா நீச்சல் அடிச்சு நல்லா எக்காரணம் போட்டு குளிக்கிறாங்க. ஒரு வழியா அவங்களுக்கு வீட்டுக்கு போகணும்னு தோணுது, பசிக்குது. அவங்க ஆத்துல இருந்து வெளியே வந்து ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வீட்டுக்கு வராங்க. வர வழியில பாத்தீங்கன்னா அங்க ஒரு கொடுகலிக்காய் மரம், சில ஊர்ல அது கோணப்புள்ளிங்கா மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பொண்ணு வண்டு இருக்கிறதும் கண்ணுக்கு தெரிஞ்சது. டேடி அந்த பொண்ணு வண்டு புடிச்சுக்கோறா அப்படின்னு சொல்லிட்டு அசோக் கேட்கறான். செந்தில் மரத்த மேல ஏறி அந்த பொண்ணு வண்டை புடிச்சிட்டு வந்து அசோக் கிட்ட கொடுக்கறான். அசோக் தான் பாக்கெட்ல வச்சிருந்த ஜாமெட்ரி பாக்ஸை திறந்து அந்த பொண்ணு வண்டை அதை பிடிச்சி உள்ள போட்டு அதுக்கு கொஞ்சம் சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு இலையும் பிரிச்சு அந்த ஜாமெட்ரி பாக்ஸ் உள்ள போட்டுக்கிறான். இது முட்டை போட்டா நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் ஜாலியா அவங்க வீட்டுக்கு கிளம்புறான். வெங்கடேசன் செந்திலும் அவங்க அவங்க வீட்டுக்கு போறாங்க. மறுநாள் காலையில மறுபடியும் அவங்க மூணு பேரும் அதே அந்த ஆத்தங்கர ஓர பிள்ளையார் கோயில்ல மீட் பண்றாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. டேய் நம்ம இன்னைக்கு முட்டை திருடலாமா அப்படின்னு ஒரு ஐடியா வெங்கடேஷ் கொடுக்குறான். அசோக்கும் செந்திலும் சரி அப்படின்னு முடிவு பண்ணிட்டு குருவிங்களோட கூடு, மைனாவோட கூடு அதெல்லாம் எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக மூணு பேரும் அவங்க ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரமா போய் மரங்கள் அதிகமா இருக்கிற இடத்துல போயிட்டு கூடுகளை கண்டுபிடிக்கிறாங்க. செந்திலும் வெங்கடேஷும் எந்தெந்த மரத்தெல்லாம் பறவைகள் கூடு இருக்கோ அது மேல ஏறி ஏறி அந்த முட்டைகள்லாம் எடுத்து பாக்கெட்ல போட்டு கீழே இறங்கிறாங்க. இதே போல அவங்களால எவ்வளவு மரங்களை ஏற முடியுமோ, எவ்வளவு முட்டைகளை சேகரிக்க முடியுமோ அவ்வளவு முட்டைகளை திருடி திருடி பாக்கெட்ல போட்டுட்டு கீழே வராங்க. அசோக் கீழே இருந்து தூரத்துல ஏதாவது பறவைகள் வருதா அப்படின்னு பார்த்து சொல்றதான் வேலை. ஏன்னா முட்டையை திருடும் போது பறவை வந்துச்சுன்னா மண்டையில போட்டு கொத்து கொத்துன்னு கொத்தி அமைச்சிடும் எல்லாரையும். அதுவும் காக்கா மைனாலும் கொத்திச்சுன்னா ஒரே கொத்துல மண்டையில இருந்து ரத்தமே வந்துருங்க. நான் என் சின்ன வயசுல அதை அனுபவப்பட்டிருக்கேன். என் ஃப்ரெண்டு எல்லாம் காக்கா கிட்ட கொத்து வாங்கி தலையில ரத்தம் ஓடி ஓடி வந்திருக்கான். சோ அதனால எங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அசோக் தூரத்துல இருந்து பறவை ஏதாவது வருதான்னு சொல்லிட்டு இவன் பார்த்துப்பான். போதுன்ற அளவுக்கு வெங்கடேஷ் செந்திலும் முட்டையெல்லாம் நிறைய எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டாங்க. அதுக்கடுத்து என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்க ஒரு இடத்துல களிமண்ணை பிசைஞ்சு எடுத்து அந்த களிமண்ணை உருண்டை உருண்டையா பிடிச்சி அந்த களிமண்ணுக்குள்ள இந்த முட்டையை வச்சு மூடிடுறாங்க. இது போல எல்லா முட்டையும் களிமண்ணுக்குள்ள வச்சு மூடி அப்புறம் ஒரு இடத்துல நெருப்பு பத்த வச்சு அந்த நெருப்புல இந்த களிமண் உருண்டையெல்லாம் போட்டுடுறாங்க. ரொம்ப நேரம் அந்த நெருப்புலயே இந்த களிமண் உண்டையெல்லாம் போட்டு அவங்க ஒரு மாதிரி சுட்டு எடுத்து நெருப்பு அணைஞ்ச பிறகு களிமண் உண்டையெல்லாம் வெளியே எடுத்து மேல இருக்க அந்த களிமண்ணை உடைச்சிட்டு உள்ள இருக்க முட்டையை எடுத்து அவங்க சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு வயிறு ரொம்பிடுச்சு, ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு அசோக் வெங்கடேஷ் கிட்டயும் செந்தில் கிட்டயும் சொல்றான். மூணு நண்பர்களும் அவங்க முகத்தை மாறி மாறி பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அன்னைய பொழுது அதோட முடியுது. மறுபடியும் மறுநாள் காலையில திரும்ப அதே ஆத்தங்கர கோவிலுக்கு வராங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த கோவில் மரத்தடியில ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவரு பேரு தான் திருவேங்கடம். அந்த அண்ணன் தான் இவங்களுக்கு எப்படி மரம் ஏறுறது, பறவைங்களுக்கு தெரியாம எப்படி முட்டையை திருடுறது, அதை எப்படி சுடுறது, இதெல்லாம் சொல்லி கொடுத்தது அவரு தான். அந்த ஊர்ல அந்த அண்ணனுக்கு தொழிலே என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பறவைகளை வேட்டையாடி காசுக்கு விற்கிறது தான் அவரோட வேலை. நம்ம பசங்க மூணு பேருக்கும் திருவேங்கட அண்ணன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவரு பறவைகளை வேட்டையாடுற ஸ்டைல் தான் இந்த பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் கையில ஒரு சின்ன உண்டிவில் தான் வச்சிருப்பாரு. அந்த உண்டிவில வச்சு அவர் பெரிய பெரிய பறவைகளை ஈஸியா வேட்டையாடுவாரு. அதுவும் குறி தப்பாம அடிப்பாரு. அந்த ஒரு டேலண்ட் இந்த பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த அண்ணன் எப்ப வந்தாலும் அவங்க பின்னாடியே அந்த பசங்க கிளம்பிடுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி தான் ஆகுது. அவர் வேட்டைக்கு போறதுக்காக தன்னுடைய அந்த உண்டிவில சரி பார்த்துட்டு இருக்காரு. அப்பதான் அந்த பசங்க மூணு பேர் வராங்க. இந்த பசங்க கேக்குறாங்க, அண்ணன் இன்னைக்கு வேட்டைக்கு போறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாண்டா வேட்டைக்கு தான் போறேன் அப்படின்னு அந்த அண்ணன் சொல்றாரு. சின்ன பசங்க மூணு பேரும் அண்ணா நாங்களும் வரேனே அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரையும் அந்த அண்ணன் கூப்பிட்டுட்டு வேட்டைக்கு கிளம்புறாரு. காலையில கிளம்புன இவங்க சாயந்தரம் வரைக்கும் அந்த அண்ணன் பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க. அவர் எங்கெங்க கூட்டு போறாரு, நிறைய பறவைகள் அடிக்கிறாரு. மைனா, சிட்டுக்குருவி, மீன் கொத்தி இந்த மாதிரி நிறைய பறவைகளை வேட்டையாடி அவரு ஒரு பைக்கில போட்டு வச்சிருக்காரு. அவரோட அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவரோட அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த பசங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் தாங்க முடியல. எப்படி குறி பார்த்து அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க அப்படியே மெய் செலுத்து போறாங்க. அந்த திருவேங்கட அண்ணனை வந்து ஒரு ஹீரோ மாதிரி இந்த பசங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அன்னைய பொழுது இப்படி முடியுது. அந்த பசங்களுக்கு அந்த அண்ணன் கூட போய் வேட்டையாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணன் எங்களுக்கு உண்டியல வச்சு அடிக்க கத்துக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க கேட்கறாங்க. இதே போல அந்த பசங்க மூணு பேரும் தினமும் அந்த அண்ணன் கூட வேட்டையாட போறதும் வேட்டையாடுறோட ஸ்கில்ஸ் எல்லாம் கத்துக்கிறதும் இதுவே ஒரு ரொட்டீனா வச்சிருந்தாங்க. இப்படியே ஒரு வாரம் போது பசங்க அவங்க லீவை ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா வெங்கடேஷோட அப்பாவுக்கு தெரிய வருது. வெங்கடேஷோட அப்பா ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, நீ மத்த பசங்க கூட சேர்ந்து கண்ட இடத்துல சுத்தக்கூடாது, அது முக்கியமா செந்தில் கூட சேரக்கூடாதுன்னு உன்னை சொல்லியிருக்கேன், ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து அவனை கண்டிக்கிறாரு. இன்னொரு தடவை நீ இப்படி பண்றதை பார்த்தனா உன்னை எப்படிதான் அடிப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு அவனை திட்டுறாரு. வெங்கடேஷும் பயந்துகிட்டு இனிமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்றான். ஆனா சொல்லிட்டு மறுநாளே திரும்பவும் திருவேங்கட அண்ணன் கூட அசோக்கையும் செந்திலையும் கூப்பிட்டுட்டு வேட்டைக்கு கிளம்புறான். அன்னைக்கு வேட்டையில பாத்தீங்கன்னா தேன் கொத்தின்ற ஒரு பெரிய முரட்டு பறவை வந்து அவங்களுக்கு வேட்டையில கிடைக்குது. அந்த பறவையை பிடிச்ச சந்தோஷத்துல எல்லாம் திரும்ப மகிழ்ச்சியா வீட்டுக்கு வராங்க. ஏன்னா அந்த பறவை அவ்வளவு எளிதில் கிடைக்காது. அந்த பறவையை ஈஸியா வேட்டையாடிட்டதால சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. வர வழியில அவங்களுக்கு பசிச்சதால ஒரு பெரிய புளிய மரம் இருக்கு. செந்திலும் வெங்கடேசும் அந்த மரத்து மேல ஏறி உழுக்க நல்லா பழுத்த புளிய மரம் எல்லாம் கீழே விழுது. அதுக்கப்புறம் கீழே விழுந்து அசோக், வெங்கடேஷ், செந்தில் 3 பேரும் புளிய மரத்தெல்லாம் எடுத்து அவங்க பாக்கெட்ல எவ்வளவு பத்துமோ அவ்வளவு வச்சு பாக்கெட்டை ஃபில் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வர வழியில சாப்பிட்டுக்கிட்டே ஜாலியா வராங்க. அன்னைய பொழுது இப்படி போவ மறுநாள் மறுபடியும் பசங்க திருவேங்கட அண்ணனை தேடி வராங்க. அவர் பாத்தீங்கன்னா கையில ஒரு பெரிய கூடை, ஒரு பெரிய கூண்டு அதெல்லாம் வச்சுட்டு நிக்கிறாரு. பசங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. வழக்கமா அண்ணன் கையில இதெல்லாம் வச்சிருக்க மாட்டாரு, இன்னைக்கு என்ன டிஃபரெண்டா இருக்கு அப்படின்னு யோசிச்சு, அண்ணா என்ன ஆச்சு, எங்க கிளம்புறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு திருவேங்கட அண்ணா சொல்றாரு, பசங்களா இன்னைக்கு நீங்க என் கூட வராதீங்க, நான் இன்னைக்கு காக்கா வேட்டைக்கு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ணா நீங்க வழக்கமா காக்கா அடிக்க மாட்டீங்களே, இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கேக்குறாங்க. இல்லடா, பக்கத்தூர்ல ஒருத்தவங்களுக்கு மஞ்ச காமாலையா, அது காக்கா கறி சாப்பிட்டாதான் சரியாகும், அதனால நான் காக்கா அடிக்க போறேன், இன்னைக்கு என் கூட வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. சரி, இன்னைக்கு டைம் பாஸ்க்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பசங்க அப்படியே அமைதியா திரும்பி ஆத்து பக்கம் போயிட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த வருஷம் வெயில் ரொம்ப அதிகமா இருந்ததால அம்மை நோய்க்கு ஒருத்தர் இறந்துட்டு இருக்காரு. அவரை புதைக்கிறதுக்காக ஊர் ஜனங்க என்ன பண்றாங்கன்னா அவரை சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அடக்கம் பண்றதுக்காக. இதை பசங்க விசித்திரமா பாக்குறாங்க. ஏன் அப்படின்னா அந்த சாவுக்கு மோல் அடிக்கல, பூ போடல, இவனை சங்கு கூட விழுதல. இந்த பசங்களுக்கு ஆச்சரியமாயிட்டு அது பின்னாடியே போய் ஒரு தாத்தா கிட்ட கேக்குறாங்க, தாத்தா என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த வயசானவர் விஷயத்த சொல்றாரு, இந்த மாதிரி அம்மையில இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் மோல் அடிக்காம போடுறீங்க, அடிங்க டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் விளையாட்டா கேக்குறான். அந்த தாத்தா கோவமா சொல்றாரு, அம்மா போட்டு செத்து போனா மோளம் அடிக்க கூடாது, சாமி குத்தம் ஆயிடும், பூ போடக்கூடாது, மோளம் அடிக்க கூடாது, ஏன் சங்கு கூட ஊதக்கூடாது, அமைதியா போயிட்டு அமைதியா அடக்கம் பண்ணிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்துடணும் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. சொல்லிட்டு நீங்களா சுடுகாட்டு பக்கம் வரக்கூடாது, வீட்டுக்கு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அனுப்புறாரு. பசங்களும் ஒரு மாதிரி ஒன்னும் புரியாம குழப்பமா யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. அப்படியே சுடுகாட்டுல இருந்து 3 பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க. நாளை காலைல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிரிஞ்சு போறாங்க. மறுநாள் காலையில அசோக்கும் வெங்கடேஷும் செந்திலோட வீட்டுக்கு வராங்க. செந்தில் பாத்தீங்கன்னா கையில 2-3 குட்டி பூனை வச்சிருக்கான். ஏன் என்னடா இது பூனை குட்டி அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கேக்குறாங்க. டேய் எங்க வீட்டு பூனை குட்டி போட்டுச்சுடா, அதோட குட்டி தான் இதுங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றான். அதுக்கு அசோக் கேக்குறான், சரி அந்த பூனை குட்டியை கையில எடுத்துட்டு எங்க போற அப்படின்னு கேக்குறான். நான் சாந்தி அக்கா வீட்டுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு செந்தில் சொல்றான். சாந்தி அக்காவா, அவங்க வீட்டுல ஏன் கொடுக்குற அப்படின்னு. எங்க வீட்டுல நாயோ பூனையோ குட்டி போட்டுச்சுன்னா அது எங்களால வளர்க்க முடியலன்னா நாங்க எப்பவுமே எடுத்துட்டு போய் சாந்தி அக்கா கிட்ட தான் கொடுத்துருவோம். அவங்க வீட்டுல நிறைய நாய்ங்க இருக்குது, நிறைய பூனைங்க இருக்குது, அக்காவுக்கு பூனை நாய்னா ரொம்ப பிடிக்கும், அதனால நான் எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டா அவங்க வச்சு வளர்த்துப்பாங்க, எங்களால இவ்வளவு குட்டியை வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றான். இதை கேட்ட உடனே அசோக்கும் வெங்கடேஷும் ஏய் நானும் உன் கூட வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஆளாளு கையில ஒரு பூனை குட்டியை தூக்கிட்டு சாந்தி அக்கா வீட்டுக்கு கிளம்புறாங்க. சாந்தி அக்கா யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல வாழ்ந்துட்டாரு ஒரு இளம் பெண். அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது ரொம்ப வயசானவருக்கு அவங்கள கட்டி வச்சுட்டாங்க. அந்த வயசானவர் இறந்து போயிட்ட பிறகு அதுக்கடுத்து இவங்களுக்கு என்ன பண்றதே தெரியல. தனிமரமா இருக்கிறவங்க வாழ்க்கையில சொந்தக்காரங்களுக்கோ பிள்ளை குட்டிகளுக்கோ அங்க எதுவும் இடம் இல்லை. அதனால நாய்க்குட்டிங்களும் பூனைக்குட்டிங்களும் எடுத்து அவங்க குடும்பமா வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல இருக்க ஆதரவற்ற நாய்கள் பூனைகள் எல்லாமே அவங்க வீட்டுல தான் இருக்கும். செந்தில், வெங்கடேஷ், அசோக் 3 பேரும் அவங்க எடுத்துட்டு வந்த பூனைக்குட்டியை எடுத்துட்டு போயிட்டு சாந்தி அக்கா கிட்ட கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அவங்க வீட்டுல இருக்க மத்த நாய்கள் பூனைகள் கிட்ட எல்லாம் இவங்க 3 பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. செந்தில் பூனை வளர்க்குற மாதிரியே வெங்கடேஷ் ஒரு நாய் வளர்க்கறான். அந்த நாயோட பேரு சிவப்பி. அந்த சிவப்பி குட்டி போட்டப்ப கூட நிறைய குட்டி வீட்டுல இருக்குன்றதுக்காக ஒரு சில குட்டி எடுத்துட்டு வந்து இவங்க சாந்தி அக்கா வீட்டுல தான் கொடுத்தாங்க. இவங்க 3 பேர் அந்த வீட்டுக்கு வந்த நேரம் பார்த்து சிகப்பியும் சாந்தி அக்கா வீட்டுக்கு வந்து அதோட குட்டிங்க கூட விளையாடி கொஞ்சிட்டு இருக்கு. சிகப்பியை பார்த்த உடனே அசோக் அதுகிட்ட போயிட்டு, ஏய் வெங்கடேஷ், உன் சிகப்பி வந்திருக்கடா, உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இங்க வந்திருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை புடிச்சு கொஞ்சறான். உடனே அதை வாயை பார்த்துட்டு அசோக் ஒரு மாதிரி யோசிக்கிறான், நீ பல்லே வளர்க்கறது இல்லையே, ஆனா எப்படி உன் பல்லு மட்டும் வெள்ளையா இருக்கு, நான் தினமும் வளர்க்குறேன், ஆனா என் பல்லு மஞ்சள் பொத்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுகிட்ட பேசிட்டே இருக்கான். சொல்லு, உன் பல்லு மட்டும் எப்படி வெள்ளையா இருக்கு எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் அந்த நாய்கிட்ட கொஞ்சம் விளையாடிட்டு இருக்கான். ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு வந்த அசோக அடையாளம் தெரிஞ்சுக்கிட்ட சிகப்பி எட்டி அவன் மூஞ்ச நக்குது, கையை காலு எல்லா இடத்துலயும் நக்கி வைக்குது. அசோக் சிரிக்கிறான். ஏ நக்காது எனக்கு கூசுது, விடு விடுன்னு சொல்லிட்டு அவன் சிரிக்கிறான். சின்ன பசங்க 3 பேரும் அங்க இருக்க நாய்ங்க கூடயும் பூனைங்கிட்டையும் விளையாடிட்டு அப்படியே அங்க இருந்து அசோக் வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஏன்னா அசோக்கோட அண்ணன் ஊர்ல இருந்து வந்திருக்காரு. நான் அந்த கதையோட ஸ்டார்டிங்ல சொன்னேன், அசோக்கோட அண்ணன் நல்லபடியா ஒரு டிகிரியை முடிச்சுட்டு வெளியூர்ல வேலை செய்யறாரு, லீவ் டைம்ல மட்டும் தான் ஊருக்கு வருவாரு அப்படின்னு. அசோக்கோட அண்ணன் எப்பெல்லாம் ஊருக்கு வராங்களோ அப்பெல்லாம் வெங்கடேசும் செந்திலும் போய் அந்த அண்ணனை பார்ப்பாங்க. ஏன்னா அவரு வெளியூர்ல இருந்து வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அந்த பசங்களுக்கு கொடுப்பாங்க. சோ இப்ப வெங்கடேசும் செந்திலும் அசோக்கை கூப்பிட்டுட்டு அசோக்கோட வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. பசங்க 3 பேர் அவங்க வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு அசோக்கோட அண்ணனை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. வெங்கடேசும் செந்திலும் அசோக்கோட அண்ணன் கிட்ட, அண்ணா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு, நாங்களும் எப்படின்னா உங்களை மாதிரி பெரிய ஆளா ஆகணும், எந்த ஸ்கூல்ல படிக்கணும், எவ்வளவு மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பசங்க அந்த அண்ணன் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க ரொம்ப போட்டு ரொம்ப குழப்பிக்க வேணாம், நம்ம ஊர் ஸ்கூல்லே படிங்க, நல்லா படிங்க, நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்தா என்ன மாதிரி இல்ல, என்னை விட நீங்க பெரிய ஆளா வரலாம், பெரிய பெரிய ஊர்லாம் போய் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு, ஏ ஒரு நிமிஷம் இருங்கடா, உங்களுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தா நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அசோக்கோட அண்ணன் அவர் ரூம் குள்ள போறாரு சாக்லேட் எடுத்துட்டு வர. அப்போ வெங்கடேஷும் செந்திலும் அசோக்கோட வீட்டை பார்த்துட்டு, எவ்வளவு பெரிய வீடு இல்ல, இவங்க கிட்ட எவ்வளவு காசு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் பேசிக்கிறாங்க. நம்ம கிட்ட நிறைய காசு இருந்தா நம்மளும் இந்த மாதிரி பெரிய வீடு கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் கேக்குறான். நான் நாகமணி தேடிட்டு இருக்கேன், என் கைக்கு மட்டும் நாகமணி கிடைக்கட்டும் பாரு, இந்த ஊர்ல பெரிய வீடு நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்றான். வெங்கடேஷ் கேக்குறான், நாகமணியா, அது என்ன நாகமணி அப்படின்னு கேக்குறான். அதுக்கு செந்தில் சொல்றான், டேய் ஒரு நாகப்பாம்பு 100 வயசு வரைக்கும் யாரையுமே கொத்தாம இருந்துச்சுன்னா வச்சுக்கேன், அதோட விஷம் தொண்டையிலே கட்டியா மாறி வைரமா மாறிடும். அந்த வைரத்துக்கு பேரு தான் நாகமணி. 100 வயசு ஆன பிறகு அந்த பாம்புக்கு கண்ணு தெரியாது. அதனால ராத்திரி நேரத்தை வெளியே வந்து அந்த வைரத்தை வெளியே கக்கும். அந்த வைரத்தோட வெளிச்சத்திலேயே அது சுத்தி சுத்தி வந்து அங்க இருக்க புழு பூச்செல்லாம் புடிச்சு சாப்பிட்டு போகும். அந்த மாதிரி சமயத்துல மட்டும் நம்ம அதை பார்த்துட்டுனா வச்சுக்க, சாணி எடுத்துட்டு போயிட்டு அந்த வைரத்து மேல போட்டுடலாம். வைரத்து மேல சாணியை போட்டா வெளிச்சம் தெரியாது. வெளிச்சம் தெரியாம கண்ணு தெரியாம அந்த பாம்பு அங்கேயே செத்து போயிடும். நம்ம காலையில வந்து யாருக்கும் தெரியாம அந்த பாம்பு எடுத்து போய் புதைச்சிட்டு சாணிக்கு அடியில இருக்க அந்த வைரத்தை எடுத்து போய் வித்துட்டா இந்த ஊர்ல நாம தானே பெரிய பணக்காரங்க, அசோக்கோட வீடு என்ன, இதை விட பெரிய வீடு நான் கட்டுவேன் அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்கான். வெங்கடேஷ் அப்படியா அப்படின்னு வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கான். இந்த கதையை அசோக்கோட அண்ணன் கேட்டுக்கிட்டே பின்னாடி இருந்து சிரிச்சுக்கிட்டே வராரு. டேய் நீங்களாம் படிச்ச பசங்கடா, இந்த மாதிரி கதையெல்லாம் நம்புறீங்க, பொய் கதையும் கட்டுக்கதையும் நம்பாதீங்க, ஒழுங்கா படிங்க, நீங்க பெரிய ஆளா வரலாம், இந்த மாதிரி கதையெல்லாம் பேசிட்டு சுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே அவர் 2 பேர் கையிலயும் அவர் வாங்கிட்டு வந்த சாக்லேட்ஸ் பிஸ்கட்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு.
சாக்லேட்டும் பிஸ்கெட்டும் வாங்கிட்ட வெங்கடேஷும் செந்திலும் thank you சொல்லிட்டு நாளை காலையில வழக்கம் போல ஆத்தங்கரைக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மறுநாள் காலையில அவங்க ஆத்தங்கரையில மீட் பண்றாங்க. வரும்போது பாத்தீங்கன்னா செந்திலும் வெங்கடேஷும் கையில உண்டிவிலோட வராங்க. அசோக் பார்த்துட்டு என்னடா இது கையில உண்டிவில் அப்படின்னு கேக்குறான். டேய், திருவேங்கட அண்ணன் கிட்ட நம்ம ஒரு வாரமா பிராக்டிஸ் எடுத்தோம்ல, அந்த வித்தையை வச்சு இன்னைக்கு நான் சிட்டுக்குருவி அடிக்க போறேன் அப்படின்னு வெங்கடேஷ் சொல்றான். டேய் உண்மையாவா சொல்ற அப்படின்னு அசோக் கேக்குறான். ஆமாண்டா உண்மையதான் சொல்றேன், வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க 3 பேரும் கிளம்புறாங்க. மரங்கள் நிறைய இருக்க ஒரு இடத்துல ஒரு மரத்தோட கிளையில ஒரு சிட்டுக்குருவி உக்காந்துட்டு இருக்கு. அந்த குருவியை குறி பார்த்து அடிக்கிறதுக்காக வெங்கடேஷ் அந்த உண்டிவில வச்சு எய்ம் பண்ணிட்டு இருக்கான். அப்போ பாத்தீங்கன்னா அவன் பக்கத்துல இருக்க மரத்துல ஒரு பெரிய தேள் வந்து ஏறிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே பசங்க 3 பேரும் ஐயோ தேளு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு 3 பேரும் அங்கிருந்து தலை தெறிக்க ஓடி வராங்க. ஏன்னா அது ஒரு பெரிய கருந்தேள். உடனே அசோக் சொல்றான், டே டே வேணாம், எனக்கு சகுனமே சரியில்லை, அதுவும் கருந்தேள் வேற குறுக்க வந்திருக்கு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் பிரைன் வாஷ் பண்ணி 2 பேரும் வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்காங்க. வர வழியில பசங்க பேசிட்டே வராங்க. என்னடா எனக்கு சிட்டுக்குருவி அடிக்க போலான்னு பார்த்தா இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த கருந்தேள் குறுக்க வந்து இப்படி அப்பசகுணம் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் சொல்றான். அதுக்கு செந்தில் சொல்றான், டேய் அது கருந்தேள் கிடையாது, நண்டுவாக்காளி. தேளுனா குட்டியா இருக்கும், பெருசா கருப்பா இருந்தா அது பேர் நண்டுவாக்காளி அப்படின்னு சொல்றான். அந்த கதையை பேசிட்டே இருக்கும்போது என்னடா வெறுங்கையோட வீட்டுக்கு போறது அப்படின்னு அசோக் கேட்கறான். ஏன் வெறுங்கையா போனோம் வா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க மாந்தோப்புக்கு 3 பேர் கிளம்புறாங்க. திருட்டுத்தனமா யாருக்கும் தெரியாம மரத்துல ஏறி மாங்காய் பறிச்சுக்கிட்டு மாங்காய் பறிச்சு அங்க இருக்க கல்லு வச்சு உடைச்சு, நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, செந்தில் எப்பயுமே பாக்கெட்ல உப்பு காரம் வச்சிருப்பான், அதை மாங்கால தடவி 3 பேரும் சாப்பிட்டுக்கிட்டே ஜாலியா வராங்க. பசங்க 3 பேரும் நிறைய மாங்காய் சாப்பிட்டதால அவங்களுக்கு தண்ணி தாக எடுக்க ஆரம்பிக்குது. வெயில் வேற பயங்கரமா அடிச்சிருந்தது. இங்கிருந்து வீட்டுக்கு போக ரொம்ப நேரம் ஆகும், என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. பக்கத்துல தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, வீட்டுக்கு போற தூரத்துக்கு நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு தண்ணி குடிக்க போறாங்க. அவங்க தண்ணி குடிக்க வர நேரம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு குட்ஸ் ட்ரெயின் வருது. சின்ன பசங்க ட்ரெயினை பார்த்தா என்ன பண்ணுவாங்க, டாடா காட்டுவாங்க. அதே தான் அந்த ட்ரெயினுக்கு அவங்க டாடா காட்டுறாங்க. இவங்களோட நல்ல நேரமும் என்னமோ அந்த குட்ஸ் ட்ரெயின்ல அந்த டிரைவர் அவரும் வெளியே வந்து டாடா காட்டுறாரு. அவ்வளவுதான், பசங்களுக்கு சந்தோஷம் காட்ட முடியல. டே அவர் டாடா காமிச்சாரு டாடா காமிச்சாரு சொல்லிட்டு பசங்க 3 பேரும் துள்ளி குதிக்கிறாங்க. அப்புறம் அங்க இருந்த ஒரு குழாயில தண்ணியை குடிச்சிட்டு 3 பேரும் வீட்டுக்கு வர வழியெல்லாம் அந்த கதையை பத்தி பேசிட்டே வராங்க. வர வழியெல்லாம் எதிரில் வர சின்ன பசங்க கிட்ட அங்க ஆடு மாடு மேய்க்கிற பசங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல, எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டே வராங்க. ரயில் டிரைவர் எங்களுக்கு டாடா காமிச்சாரு, ரயில்ல இருந்த அண்ணன் எங்களுக்கு டாடா காமிச்சாரு சொல்லிட்டு அது ஒரு பெரிய சாதனை மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொல்லி சந்தோஷப்பட்டுட்டே வராங்க. கொஞ்சம் கொஞ்சமா லீவ் முடிஞ்சுக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நாள்ல ஸ்கூல் திறக்க போறாங்க. இந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா வெங்கடேஷோட இந்த ஆக்டிவிட்டிஸ் அவங்க அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்கல. அவர் எவ்வளவு சொன்னாலும் இவன் ஊர் சுத்தத்தை நிப்பாட்ட மாட்டேன்றான், இவனோட வாழ்த்தனம் ரொம்ப அதிகமாகுது, அது இல்லாம இவன் வேற சமூகத்தை சேர்ந்த பசங்க கூட அதிகமா பழக்க வழக்கம் வச்சிருக்கிறான்ற அந்த ஒரு விஷயம் வெங்கடேஷோட அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா இவன் அம்மா இல்லாத பையன், இவன் இதுக்கு மேல அடிக்கவும் முடியாது கண்டிக்கவும் முடியாத காரணத்தால இவனை வேற ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு யோசிச்சுட்டே இருக்காரு. இந்த சமயத்துல தான் என்ன ஆகுதுன்னா வெங்கடேஷ் செந்திலும் படிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய ஊராட்சி பள்ளி. அந்த ஊராட்சி பள்ளியில இருக்க ஒரு டீச்சர், அவர் பேரு தங்கம், அவரு டிரான்ஸ்பர் ஆகி வேற ஊருக்கு போற வேண்டிய சுச்சுவேஷன் வருது. அந்த ஸ்கூல்ல இருக்க ரொம்ப நல்ல டீச்சர்னா அவரு தான். பள்ளி கல்வியோட முக்கியத்துவத்தை போய் அப்பா அம்மா கிட்ட எடுத்து சொல்லி அங்க இருக்க நிறைய பசங்க படிக்கிறதுக்கு காரணமே அவரு தான். அவரே இப்ப ஸ்கூலை விட்டு போறதால வெங்கடேஷோட அப்பா இதை பத்தி ரொம்ப ஆழமா யோசிக்கிறாரு. வெங்கடேஷோட வாழ்த்தம் இருக்க இருக்க ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. அவன் ஊர் பசங்க கூட சேர்ந்து இல்லாத அட்டகாசம்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஆத்துல குளிக்கிறது, சிட்டுக்குருவி அடிக்கிறது, மரம் ஏறுறது, தோப்புல பூந்து மாங்காய் திருடுறது, சோளத்தட்டு திருடுறதுன்னு சொல்லிட்டு அவனுடைய அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகமா போகுது. அதனால வெங்கடேஷோட அப்பா என்ன பண்றாருன்னா, இவனோட வாழ்த்தனத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும், அதே சமயத்துல இவனுக்கு நல்ல எஜுகேஷன் கிடைக்கணும். இந்த ஊர்ல இருந்தா இனிமே இவன் படிக்க மாட்டான், இவன் வாழ்த்தனமும் அதிகமாகும். சோ நம்ம பேசாம இவனையும் அசோக் படிக்கிற அந்த வெளியூர் ஹாஸ்டல்ல இவனை சேர்த்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அசோக்கோட அப்பா கிட்ட போயிட்டு நடந்த விவரத்தை எடுத்து சொல்லி அவருக்கு தேவையான டீடைல்ஸ் கலெக்ட் பண்றாரு. அசோக்கோட அப்பாவும் இந்த வருஷம் என் பையன் ஸ்கூலுக்கு போகும்போது நீங்களும் உன் பையனை கூப்பிட்டுட்டு என் கூட வாங்க, ஒரு அட்மிஷனை போட்டலாம் அப்படின்னு அசோக்கோட அப்பா வெங்கடேஷோட அப்பா கிட்ட சொல்றாரு. இந்த விஷயம் நண்பர்கள் 3 பேருக்கும் மிகப்பெரிய சோகமா அமையுது. அதுலயும் இதுல பெரிய சோகம் யாருக்கு பாத்தீங்கன்னா செந்திலுக்கு தான். ஏன்னா ஆல்ரெடி அசோக்கை வெளியூர் ஹாஸ்டல்ல சேர்த்துட்டாங்க. மீதி இருக்கிறது வெங்கடேஷும் செந்தில் மட்டும்தான். இப்ப வெங்கடேஷும் வெளியூர் ஹாஸ்டலுக்கு போயிட்டானா செந்தில் தனி மரமா ஆயிடுவான். செந்திலுக்கு என்ன சொல்றதே தெரியல. வெங்கடேஷுக்கும் அவனுக்கு இருக்க மிகப்பெரிய துணையே செந்தில் மட்டும்தான். அவன் ஹாஸ்டலுக்கு போயிட்டா இனிமே அவன் கூட யாரு விளையாடுவா, அவனோட இந்த மகிழ்ச்சியான உலகத்தை அவனுக்கு யாரு திருப்பி தருவா அப்படின்னு யோசிச்சுட்டு வெங்கடேஷும் சோகமா உட்காந்துடுறான். அதுக்கப்புறம் 3 பசங்களும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம சோகமா இருந்து என்னடா ஆகப்போகுது, எப்படியும் ஹாஸ்டல்ல சேர்க்கறது சேர்க்க தான் போறாங்க, இன்னும் இருக்க ஒரு வாரத்தை நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்க ஒரு வாரத்தை அந்த பசங்க எவ்வளவு சந்தோஷமா கழிக்க முடியுமோ அவ்வளவு சந்தோஷமா கழிக்கிறாங்க. ஆத்துக்கு போறது, குளிக்கிறது, போய் சிட்டுக்குருவி வேட்டையாடுறது, மாந்தோப்புல பூந்து மாங்காய் அடிக்கிறது, மரம் ஏறி பொண்ணு வண்டு பிடிக்கிறது, பட்டாம்பூச்சி பிடிக்கிறது, தட்டாம்பூச்சி பிடிச்சி அது வால்ல நூல் கட்டி பறக்க விடுறது, மரம் ஏறி கொடுக்கலிக்கா பறிக்கிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சந்தோஷத்தை கொடுக்குதோ எல்லா விஷயத்தையும் அவங்க பண்றாங்க. சந்தோஷமா அந்த ஒரு வாரம் கழியுது. அந்த சம்மர் லீவ் கோடை விடுமுறையும் முடிவுக்கு வருது. வெங்கடேஷ ஹாஸ்டல்ல சேர்க்கறதுக்காக வெங்கடேஷோட அப்பா பக்கத்துல இருக்க டவுனுக்கு போயிட்டு அவனுக்கு சூட் கேஸ், பாய், புது பெட்ஷீட்டு, பக்கெட்டு, ஜக்கு எல்லாம் வாங்கிட்டு வராரு. புது ஸ்கூலுக்கு தேவையான புது யூனிஃபார்ம்லாம் தச்சு எடுத்துட்டு வராரு. வெங்கடேஷோட ஆயா அவன் ஹாஸ்டல்ல சாப்பிடறதுக்காக அவனுக்கு முறுக்கு, சீடை, அதிரசம் அதெல்லாம் செஞ்சு அவன் பெட்டியில வச்சு பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க ஊர்ல இருந்து வெளியூர் போறதுக்கான ட்ரெயின் அன்னைக்கு சாயந்தரம் வரப்போகுது. ட்ரெயினை போய் கரெக்டான டைம்ல பிடிக்கணுன்ற காரணத்துக்காக வெங்கடேஷோட அப்பா ஒரு மாட்டு வண்டியை ரெடி பண்றாரு. அதுல வெங்கடேஷ், வெங்கடேஷோட அப்பா ஏறிக்கிறாங்க. வெங்கடேஷ் ஹாஸ்டலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு தேவையான எல்லா திங்ஸும் வண்டியில ஏத்துறாங்க. அதே போல இன்னொரு வண்டியில அசோக்கும் அசோக்கோட அப்பாவும் ஏறிக்கிறாங்க. அவங்களோட திங்ஸ் எடுத்து வச்சுட்டு ரெண்டு வண்டியும் கிளம்புது. செந்தில் அந்த வண்டிக்கு பின்னாடியே நடந்து வந்துட்டே இருக்கான். அந்த வண்டியில ஏறலாமான்றது போல கண்ணாலேயே வந்துட்டு அசோக் கிட்ட செந்தில் கேட்கறான். அங்க என்ன நடக்குதுன்றத புரிஞ்சுக்கிட்ட வெங்கடேஷோட அப்பா செந்தில் இந்த வண்டியில ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி வெங்கடேஷோட அப்பா வெங்கடேஷ பார்வையிலே மிரட்டுறாரு. அங்க என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட செந்தில் மௌனமா கண்ணுல தண்ணீரோட அந்த வண்டி பின்னாடியே நடந்துட்டு வரான். ஒரு கட்டத்துக்கு மேல அவனால நடக்க முடியல. ஏன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு அங்கிருந்து ரொம்ப தூரம். அவனுக்கு கால் ரொம்ப வலிச்ச காரணத்தால அப்படியே அவன் நின்னுறான். அந்த ரெண்டு வண்டியும் செந்திலோட கண்ணை விட்டு மறையுது. அவங்க ஊர் எல்லையை விட்டு தாண்டி மெதுவா போயிட்டு இருக்கு. செந்திலும் அசோக்கோட கண்ணுல இருந்தும் வெங்கடேஷோட கண்ணுல இருந்தும் மறையறான். வண்டி ரெண்டும் ரயில்வே ஸ்டேஷன் வந்து சேருது. ட்ரெயினும் கரெக்ட் டைமுக்கு வருது. வெங்கடேஷ், வெங்கடேஷோட அப்பா, அசோக், அசோக்கோட அப்பா 4 பேரும் அவங்களோட திங்ஸை எடுத்துக்கிட்டு ட்ரெயின்குள்ள ஏறுறாங்க. ட்ரெயின் புகையை கக்கிக்கிட்டு அந்த பழைய ட்ரெயின்ல வரும் பாத்தீங்களா அந்த சத்தம், அந்த ஹாரன் சத்தத்தோட கிளம்ப ஆரம்பிக்குது. எப்படியாவது தன்னை பாக்குறதுக்கு நண்பன் செந்தில் வந்துட மாட்டானா அப்படின்னு வெங்கடேஷ் ஜன்னல் வழியில எட்டி பாக்குறான். ட்ரெயின் மெதுவா மூவ் ஆகுது. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து தூரத்துல ஒரு குன்று தெரியுது. அந்த குன்று மேல செந்தில் நின்னுட்டு இருக்கான். ஆனா வெங்கடேஷ் கண்ணுக்கு அந்த குன்று மேல செந்தில் நிக்கிறதுக்கு தெரியாது. ஆனா செந்திலுக்கு அங்க இருந்து பார்க்க அந்த ட்ரெயின் தெரியுது. அந்த ட்ரெயின் அந்த கருப்பு புகையை கக்கிக்கிட்டு அந்த ஹாரன் சத்தத்தோட மெதுவா கிளம்புது. அந்த ட்ரெயின் செந்திலோட கண்ணுல இருந்து மறையிற வரைக்கும் செந்தில் அந்த ட்ரெயின் போற திசையை பார்த்துக்கிட்டு டாடா காமிச்சிட்டே இருக்கான். இந்த இடத்துல அப்படியே அந்த கதை முடியுதுங்க. இந்த கதை உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்னது இந்த புக்கோட ஒரு 25% மட்டும்தான். இந்த புக்கோட ஒரு முழு அனுபவத்தையும் அந்த 80s 90s கிட்ஸோட அந்த முழு உலகத்தை நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா அந்த புக் வாங்கி படிங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸை கன்ஃபார்ம் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படி ஒரு நாவலை, இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு கொடுத்த ஆசிரியர் கி.ராஜநாராயணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சே ஆகணும். நன்றிகள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாவல்ல நான் படிச்சது, எனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு டைம் இருந்தா தயவு செஞ்சு இந்த நாவலை வாங்கி படிங்க. டெஃபினட்டா நீங்க அட்மையர் பண்ணுவீங்க, டெஃபினட்டா நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு நல்ல புக்கை படிச்சுட்டு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thanks for your time. நன்றிகள்.